இரத்த கண்ணீர் ஜெபமாலை. மாதாவின் கண்ணீர் மீது பக்தி முயற்சி. மாதா உலகில் இருக்கும்போது பல்வேறு காட்சிகளிலும் மற்றும் சுரூபங்களிலும் சிந்தும் கண்ணீர்களுக்கு பரிகாரமாக. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவே, உமது பாதத்தடியில் சாஷ்டாங்கமாக விழுந்து உமது துயரம் நிறைந்த சிலுவை பாதையில் அனுதாப வேதனையுடன் உம்மை பின் சென்ற உம்முடைய தாயின் கண்ணீர்களை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். நல்லவரான ஆண்டவரே, உம்மிக புனித அன்னையின் கண்ணீர்கள் எங்களுக்கு தரும் பாடங்களை நாங்கள் எங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு அதனால் பூவுலகில் உமது திருச்சித்தத்தை நிறைவேற்றவும் மோட்சத்தில் நித்தியத்திற்கும் தகுதி பெற்றவர்களாகும்படி செய்தருள்வீராக. ஆமேன். 7 மன்றாட்டுக்கள். ஒன்னாவது, ஓர் வாள் உம் இருதயத்தை ஊடுருவும் என்ற சிமியோனின் தீர்க்க தரிசனத்தை கேட்டு உமது மாதா சிந்தின கண்ணீர்களை பார்த்து எங்கள் துயர வேளைகளில் நாங்கள் விசுவாசத்திலும் உமது அன்பிலும் உறுதியோடு இருக்க கிருபை செய்வீராக. ஓ இயேசுவே, நீர் உலகத்தில் இருக்கும்போது உம்மை அதிகமாய் நேசித்து மோட்சத்தில் உம்மை மிகவும் அந்யோன்யமாய் நேசிக்கிற உமது தாயின் கண்ணீர்களை பார்த்தருள்வீராக. இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இரண்டாம் மன்றாட்டு. இயேசுவே, உமது மாதா எகிப்துக்கு ஓடி போன போது சிந்திய கண்ணீர்களை பார்த்து எல்லா அகதிகள் மேலும் விசுவாசத்திற்காக உபத்திரவ வேதனைகளை அனுபவிக்கிறவர்கள் மேலும் இரக்கமாயிருப்பீராக. ஓ இயேசுவே, நீர் உலகத்தில் இருக்கும்போது உம்மை அதிகமாய் நேசித்து மோட்சத்தில் உம்மை மிகவும் அந்யோன்யமாய் நேசிக்கிற உமது தாயின் கண்ணீர்களை பார்த்தருள்வீராக.
இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். மூன்றாம் மன்றாட்டு. இயேசுவே, 3 நாளாக உம்மை காணாமல் உமது தாய் தேடி வந்தபோது சிந்திய கண்ணீர்களை பார்த்து உம்மை இழந்துவிட்ட ஆன்மாக்கள் மீண்டும் உம்மை கண்டடைய கிருபை செய்வீராக. ஓ இயேசுவே, நீர் உலகத்தில் இருக்கும்போது உம்மை அதிகமாய் நேசித்து மோட்சத்தில் உம்மை மிகவும் அந்யோன்யமாய் நேசிக்கிற உமது தாயின் கண்ணீர்களை பார்த்தருள்வீராக. இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். நாலாம் மன்றாட்டு. இயேசுவே, உம்முடைய வேதனை நிறைந்த சிலுவையின் பாதையில் நீர் நடந்து சென்றபோது உமது தாய் சிந்திய கண்ணீர்களை பார்த்து நோயாலும் துன்ப துரிதங்களாலும் நாங்கள் வருந்தும் போது எங்களுக்கு ஆதரவாயிருந்து தப்பறைகளில் விழுகிறவர்களின் வழியும் உயிரும் உண்மையும் நீரே என்பதை அவர்களுக்கு காட்டி அருள்வீராக. ஓ இயேசுவே, நீர் உலகத்தில் இருக்கும்போது உம்மை அதிகமாய் நேசித்து மோட்சத்தில் உம்மை மிகவும் அந்யோன்யமாய் நேசிக்கிற உமது தாயின் கண்ணீர்களை பார்த்தருள்வீராக.
இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். ஐந்தாம் மன்றாட்டு. இயேசுவே, நீர் சிலுவையிலே தொங்கி மரண அவஸ்தைப்பட்ட போது உமது மாதா வடித்த கண்ணீர்களை பார்த்து மரண அவஸ்தையாயிருக்கிறவர்கள் மேல் இரக்கமாயிருந்து நாங்கள் எங்கள் மரணத்தை உமது கரங்களிலிருந்து அன்போடு ஏற்றுக்கொள்ள கிருபை செய்வீராக. ஓ இயேசுவே, நீர் உலகத்தில் இருக்கும்போது உம்மை அதிகமாய் நேசித்து மோட்சத்தில் உம்மை மிகவும் அந்யோன்யமாய் நேசிக்கிற உமது தாயின் கண்ணீர்களை பார்த்தருள்வீராக. இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். ஆறாம் மன்றாட்டு. இயேசுவே, நீர் சிலுவையிலிருந்து இறக்கப்பட்டு வியாகுல மாதாவின் மடியில் வளர்த்தப்பட்ட போது அத்தாய் சிந்திய கண்ணீர்களை பார்த்து துன்ப வேதனைப்படுகிறவர்கள் மேல் இரக்கமாயிரும். அவர்களின் சக்திக்கு அதிகமான துன்பங்களை சர்வேஸ்வரன் அனுமதிக்க மாட்டார் என்ற உண்மையை அவர்கள் உணர செய்தருளும். ஓ இயேசுவே, நீர் உலகத்தில் இருக்கும்போது உம்மை அதிகமாய் நேசித்து மோட்சத்தில் உம்மை மிகவும் அந்யோன்யமாய் நேசிக்கிற உமது தாயின் கண்ணீர்களை பார்த்தருள்வீராக.
இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். ஏழாம் மன்றாட்டு. இயேசுவே, நீர் கல்லறையிலே அடக்கம் செய்யப்பட்ட போது உமது மாதா சிந்திய கண்ணீர்களை பார்த்து நாங்கள் உம்மிலே உயிர்ப்போம் என்ற நம்பிக்கையால் மரண பயத்தை மேற்கொள்ள கிருபை செய்வீராக. ஓ இயேசுவே, நீர் உலகத்தில் இருக்கும்போது உம்மை அதிகமாய் நேசித்து மோட்சத்தில் உம்மை மிகவும் அந்யோன்யமாய் நேசிக்கிற உமது தாயின் கண்ணீர்களை பார்த்தருள்வீராக. இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் கண்ணீர்களை பார்த்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். ஓ இயேசுவே, நீர் உலகத்தில் இருக்கும்போது உம்மை அதிகமாய் நேசித்து மோட்சத்தில் உம்மை மிகவும் அந்யோன்யமாய் நேசிக்கிற உமது தாயின் கண்ணீர்களை பார்த்தருள்வீராக. ஓ இயேசுவே, நீர் உலகத்தில் இருக்கும்போது உம்மை அதிகமாய் நேசித்து மோட்சத்தில் உம்மை மிகவும் அந்யோன்யமாய் நேசிக்கிற உமது தாயின் கண்ணீர்களை பார்த்தருள்வீராக. ஓ இயேசுவே, நீர் உலகத்தில் இருக்கும்போது உம்மை அதிகமாய் நேசித்து மோட்சத்தில் உம்மை மிகவும் அந்யோன்யமாய் நேசிக்கிற உமது தாயின் கண்ணீர்களை பார்த்தருள்வீராக.
முடிவு ஜெபம். ஓ மரியாயே, சிநேகிதனுடையவும் துயரங்களுடையவும் இரக்கத்தினுடையவும் தாயே, உம்முடைய ஜெபங்களுடன் சேர்த்து எங்களுடைய வேண்டுதல்களை உமது தாய்மையுள்ள இரத்த கண்ணீரின் பெயரால் ஏற்றுக்கொண்டு நாங்கள் இயேசுவையே எப்போதும் நோக்கி இருக்கவும், நாங்கள் கேட்கும் வரப்பிரசாதங்களுடன் இறுதியாக நித்திய ஜீவிய கொடையையும் தந்தருளும்படி உம்மிடம் தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். உமது இரத்த கண்ணீரால் துயரம் மிகுந்த தாயே, சாத்தானுடைய ஆட்சியை அழித்தருளும். தெய்வீக சிநேகத்தால் கட்டுண்டவராகிய இயேசுவே, உலகத்தை பயமுறுத்தும் தப்பறைகளிலிருந்தும் அதனை காத்தருளும். ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.